Hello friends, welcome to POPKINS. இன்றைய குறுக்கெழுத்து புதிர் பகுதி 395. உங்களுக்கான முதல் கேள்வி, கீழிருந்து மேல். ஒருவர் டேஷ் என்கிறார் என்றால் அவர் சிறைப்பட்டு இருக்கிறார் என பொருள். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கம்பி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடம் விருந்து வலம். சிக்கல் இல்லாத மகப்பேறு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சுகப்பிரசவம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, வலம் விருந்து இடம். பத்தரை மாற்று தங்கத்தை டேஷ் தங்கம் என்று குறிப்பிடுவதுண்டு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சொக்கத்தங்கம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, கீழிருந்து மேல். வந்தே டேஷ் வகை ரயில் வண்டிகள் மிக வேகமாக செல்பவை. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பாரத். உங்களுக்கான அடுத்த கேள்வி, வலம் விருந்து இடம். ஒருவரின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்படுபவரை my dash என்பதுண்டு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் காப்பாளர். உங்களுக்கான அடுத்த கேள்வி, கீழிருந்து மேல். இதய துடிப்பின் ஒலியை இப்படி குறிப்பிடுவர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் லப்டப். உங்களுக்கான அடுத்த கேள்வி, வலம் விருந்து இடம். ஃபைல் தமிழில். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கோப்பு. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். இரு உலகப் போர்களிலும் கலந்து கொள்ளாத ஒரே நாடு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் சுவிட்சர்லாந்து. உங்களுக்கான அடுத்த கேள்வி, வலமிருந்து இடம். டேஷ் மிரண்டால் காடு கொள்ளாது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சாது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். சவுக்கு வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் சாட்டை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, கீழிருந்து மேல். உண்மை வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் சத்தியம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, வலமிருந்து இடம். அடைக்கலம் தஞ்சம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் அபயம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். அரிய நெல்லிக்கனியை ஔவைக்கு அளித்தவன். உங்களுக்கான நேரம். சரியான பதில் அதியமான். உங்களுக்கான அடுத்த கேள்வி, வலமிருந்து இடம். ராமாயணத்தில் ராவணனுக்கு உதவ மானாக வேடம் தரித்தவன். உங்களுக்கான நேரம். சரியான பதில் மாரீசன். உங்களுக்கான அடுத்த கேள்வி, கீழிருந்து மேல். டோக்கியோ இதன் தலைநகர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் ஜப்பான். உங்களுக்கான அடுத்த கேள்வி, வலம் விருந்து இடம். மொழி வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் பாஷை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். இதுவும் காஷ்மீரும் சேர்ந்து ஒரே யூனியன் பிரதேசம். உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் ஜம்மு. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். ஒரு தமிழ் நகைச்சுவை நடிகர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் தாமு. உங்களுக்கான அடுத்த கேள்வி கீழிருந்து மேல். வண்ணம் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் நிறம். உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். சூரிய ஒளி ஒரு மரத்தின் மீது படும்போது மரத்தின் பின்னால் இது தோன்றும். உங்களுக்கான நேரம். சரியான பதில் நிழல். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். நாலில் ஒரு பாகம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கால். உங்களுக்கான அடுத்த கேள்வி வலம் இருந்து இடம். முழு மூடத்தனம் பேச்சு வழக்கில். உங்களுக்கான நேரம். இதற்கு பதில் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.